Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டை செடி பார்த்திங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். அதாவது இந்த வேலி உரம்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே அங்கங்கே இருக்கும். இப்போ இந்த பிரண்டையை நம்ம பறிச்சுக்கலாம்.
இப்போ வந்து நான் பிரண்டையை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை க்ளீன் பண்ணலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நான் வந்து கைகளில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நல்லெண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் வந்து கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது க்ளீன் பண்ணும்போது கை அரிக்கும். அந்த அரிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்களும் க்ளீன் பண்ணல அது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த பிரண்டையில் கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து நம்மளுக்கு வேணாம். இதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், இந்த பகுதி தான் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணணும். அதாவது பிஞ்சாக இருக்கிறது. இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா இதில் இப்படி நார் வரும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேண்டாம். இதில் உள்ள இலைகளெல்லாம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், அப்படியே ஜாயிண்ட் ஜாயிண்டாக இருக்கா? இந்த ஜாயிண்டில் இப்படி கட் பண்ணிங்கன்னா இதுலேருந்து இப்படி நார் வரும். இப்படி உடைக்கும் போது இந்த மாதிரி ரொம்ப உடஞ்சிச்சுன்னா இதெல்லாம் வந்து முத்துனது. இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். நம்மளுக்கு தேவை பிஞ்சாக இருக்கிறது தான் வேணும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பிஞ்சாக இருக்கு பாருங்கள். நாரும் இப்படி வந்துடும் பாருங்கள். பாருங்கள், இதில் எந்த நாருமே இல்லை. நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். பிரண்டையில் உள்ள நாரெல்லாம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு.
இப்போ வந்து பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த பிரண்டை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கலை அப்படின்னா நாக்கு வந்து அரிக்கும். அதனால் நல்லாவே இந்த பிரண்டை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம்.
பாருங்கள், ரொம்பவே சூப்பராக பிரண்டை துவையல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.